ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு. இன்று மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இன்று இரவுக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை எப்படியாவது நீங்க பார்த்துடுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலே போதும். இந்த அக்ஷய திருதியை வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றி எல்லாமே இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இது கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. தவறாமல் பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதியை நாளத்தான் நம்ம அக்ஷய திருதியைன்னு கொண்டாடி கொண்டே வருகின்றோம். இந்த அக்ஷய திருதியை நாளில் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் புதன்கிழமை அப்படின்றதுனால மிகவும் ஒரு மங்களகரமான ஒரு நாள். இந்த திருதியை நாளன்று நம்ம ஒரு உயிரினத்தை இன்னைக்கு பார்க்கணும். இது பார்ப்பதன் மூலமாக நம்முடைய தரித்திரம் அப்படின்றது நீங்கும், நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும், கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கு என்னென்ன வழிபாட்டு முறையை நம்ம பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைய நாளில் சிவபெருமான் அட்சய பாத்திரத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்றது புராணங்கள். அதே மாதிரி பரசுராமர் அவதாரம் கொண்ட ஒரு நாளும் இந்த ஒரு நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயாரை போற்றி கனகதரா ஸ்தோத்திரத்தை பாடிய நாளாகவும் இன்றைய நாள் சொல்லலாம். இன்றைய தினம் குசேலர் கிருஷ்ண பகவானை நேரில் பார்த்து தன்னுடைய வறுமை நிலையை மாறுவதற்கு இன்று அவல் கொடுத்த ஒரு தினமும் சொல்லலாம். இந்த நாளில் நம்ம தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நம்முடைய வறுமை நிலை நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இன்று செல்வ நிலை உயர்வதற்காகவும் நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்காகவும் அக்ஷய திருதியை நாளில் வழிபாடு பண்ணணும். இன்னைக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க. அரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம், மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பொருட்கள் வாங்குங்க. வசதி படைத்தவங்க தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், சொந்த வீடு, நிலம், வண்டி எது வேணாலும் வாங்கலாம். இன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக பல மடங்கு பெருகும். அதனால் கடன் வாங்கி எதையும் வாங்காதீங்க. கடன் வாங்குனீங்கன்னா அது பல மடங்கு பெருகும். கடன் வாங்கி எதையுமே வாங்காதீங்க. இன்றைய நாளில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் பூஜை தவறாமல் பண்ணுங்க. அதே மாதிரி இன்றைய நாள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற இந்த ஒரு உயிரினத்தை பார்த்தாலே உங்களுடைய தரித்திரம் நீங்கும், வறுமை நிலை மாறும், துரதிர்ஷ்டம் அப்படின்றது நீங்கும். பொதுவாகவே இந்த அக்ஷய திருதியை நாளில் இந்த உயிரினம் நம்முடைய கண்களில் படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய தினம் நம்ம வீட்டில் இருக்கின்ற மூலை முடுக்குகளில் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக இந்த உயிரினத்தை இன்னைக்கு பார்த்துருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லியை நம்முடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பார்க்கறது நம்முடைய தரித்திரத்தை நீக்கும் அப்படின்றது நம்பிக்கை. பல்லி அப்படின்றது மகாவிஷ்ணுவின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. அப்படியாகப்பட்ட பல்லியை அட்சய திருதியை நாள் அன்னைக்கு நீங்கள் பார்க்கறது ரொம்ப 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 நல்லது. நம்ம பார்க்கும் பொழுது மகாலட்சுமியின் தாயாருடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க.
அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உரிய எந்த ஒரு பாடல்களாக இருந்தாலும் சரி இன்றைய தினம் பாராயணம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக இந்த ஒரு நாமத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய தரித்திர நிலை மாறும், செல்வ நிலை உயரும், கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரும். இந்த அக்ஷய திரிதியை அன்னைக்கு பல்லியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தையும் முழு மனதோடு சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும். சில மங்களகரமான பொருட்களை வாங்கி நீங்கள் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இன்றைய தினம் பணவசிய தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இந்த பணவசிய தீபத்தை எப்படி ஏற்றுவது, அதாவது ஐஸ்வர்ய deepam எப்படி ஏற்றுவது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலனா இப்பொழுது நான் அதை சொல்கிறேன், அது எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய தினம் தவறாமல் நெய் deepam ஏற்றுங்க. அந்த நெய் deepam ஏற்றுவதற்கு முன்பாக அகல் விளக்கில் கொஞ்சமாக ஏலக்காய், சோம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு கூட எடுத்துக்கலாம். ஏற்றக்கூடிய நேரம் மாலை நேரத்தில் ஏற்றுங்க. ஒரு 6 மணிக்கு கூட நீங்கள் ஏற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அதற்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பசு நெய் ஊற்றி தான் இந்த தீபத்தை ஏற்றணும். ஏற்றும் பொழுது ஏலக்காய், கிராம்பு, சோம்பு இந்த அகல் விளக்கில் போட்டுக்கிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு deepam ஏற்றுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக செல்வ நிலை உயரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைய தினம் தான தர்மங்கள் பண்ணணும். அக்ஷயம் அப்படின்னாலே நமக்கு செல்வ நிலையை உயர்த்தக்கூடியது, நிறைய பல மடங்கு பெருக்கக்கூடியது. எந்த ஒரு நல்ல விஷயம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும். அதனால் இன்றைய தினம் நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்க. பால் பாயாசம் நீங்கள் நெய்வேத்தியமாக செய்து வைங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செய்து வைங்க. இது எல்லாம் செய்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக இந்த மந்திரத்தை 9 முறை நீங்கள் சொல்லிட்டு வழிபாடு பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதை நீங்களும் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் இன்னைக்கு அனைவரும் தவறாமல் இந்த வழிபாடு பண்ணுங்க. இன்றைய தினம் எந்த நிறை ஆடை அணிந்து பூஜை பண்ணணும் அப்படின்ற தகவல்களும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.